குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜய ராமச்சந்திரன். அற்புதமான ஒரு நாள் வரப்போகுதுங்க, தை அமாவாசை. பித்ருகாரகனாகிய சூரியனும் மாத்ருகாரகனாகிய சந்திரனும் கர்மகாரகனாகிய சனி பகவானோட வீடான மகர ராசியில் இணைய போகிறாருங்க. சூரியர் சந்திரர் இணைவு பார்த்தீங்கன்னாங்க அதிக காந்த சக்தி உள்ளதுங்க. சிவசக்தி ஐக்கியம். அற்புதமான ஒரு நாளுங்க. எவ்வளவு கஷ்டங்கள் நாம் பட்டுட்டு இருந்தாலுமே வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். அதுக்கு ஒரு சில டிப்ஸு நான் வந்து இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்கங்க. பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் நமக்கு. வந்து செவ்வாய்க்கிழமை எட்டு மணிக்கே, செவ்வாய் இரவு வந்து ஒரு எட்டு மணிக்கே அமாவாசை வந்துடுறது. புதன்கிழமை காலையிலங்க யமகண்டம் ஏழரை ஒன்பது, அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சுட்டுங்க முதல்ல பிள்ளையாரை நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கங்க. அன்றைக்கு வந்துட்டு நம்முடைய முன்னோர்களுடைய படமெல்லாம் இருந்ததுனாக்கா நல்லா தொடச்சிட்டு வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் ஒரு மனை போட்டுட்டு வச்சுக்கலாங்கங்க. பஞ்சலோகம் அல்லது ஒரு மண் அகல்ல வந்துட்டுங்க நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு தீபம் ஏற்றலாங்க. அது வந்து அன்றைக்கு எரியட்டுங்க நல்லா. அன்றைக்கு மிக மிக முக்கியங்க, பசுவுக்கு வந்துட்டு ஒரு ஒன்பது வாழைப்பழம் கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோவில் பக்கத்தில் இருக்கிற கோவில் எங்கே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அங்கே தர்ப்பணம் கொடுத்துட்டுங்க அந்த குரு இருக்கார்ல, அந்த அந்தனருக்கு வந்துட்டுங்க பச்சரிசி, வாழைக்காய் இதெல்லாம் கொடுக்கும்போது நிச்சயமாக அதன் கூட வந்துட்டு ஒரு பலாக்காய் கொடுங்கங்க. அந்த பலாக்காய் நீங்கள் கொடுப்பது, தானமாக கொடுப்பது வந்து உங்கள் வம்ச விருத்திக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை தருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தையும் தருமே அது. அதே மாதிரிங்க நல்லெண்ணெய்ங்க உங்களால் முடிந்த அளவு ஒரு கால் கிலோ ஆனாலும் பரவாயில்லை, ஒரு கோவிலுக்கு தானமாக கொடுங்கங்க. அது ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயங்க அது. ஏன்னா இந்த சனி பகவான் தான் வந்து கர்மக்காரகன் இல்லைங்களா. நம்ம என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம், என்ன கர்ம வினை அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரகன் சனி பகவான்ங்க. அவருடைய பரிபூரண ஆசீர்வாதம். ஏன்னா எண்ணெய் வந்து அவரோட சம்மந்தப்பட்டது நல்லெண்ணெய். அதை நீங்கள் தானமாக தரணும். அன்றைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. தானமாக தரும் பொழுது உங்களுக்கு நல்ல சில அற்புத மாற்றங்கள் லைஃப்பில் வருங்க. ரொம்ப சிம்பிளான இதுதான். நீங்கள் அன்றைக்குங்க அந்த பூஜை ரூமில் வந்துட்டு அந்த விளக்கு ஏற்றும் பொழுதுங்க ஒரு செம்பு, ஒரு காப்பர் பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, சின்ன சொம்பில் துளசி போட்டு தீர்த்தம் தண்ணி வைங்கங்க. அந்த துளசி தீர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த விளக்கு பக்கத்தில் தீர்த்தம் இருக்கட்டுங்க. அந்த விளக்கு எரியிற வரைக்கும் எரியட்டும். அது எவ்வளோ நேரம் எரியறதோ நமக்கு அது ரொம்ப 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 நல்லதுங்க. அற்புத மாற்றங்களையும் நம்முடைய காரிய தடைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான இந்த தை அமாவாசை நாளை வந்து தவற விடாதீங்க. இந்த சிறிய இந்த ஒரு பூஜையை பண்ணுங்க. நிச்சயமாக நமக்கு பல மாற்றங்கள் நம்மளோட லைஃப்பில் வருங்க. Thank you so much.